சிங்கை வள்ளிக்கும்மியினுடைய பாடகரும் எங்கள் அருமை மாப்பிள்ளையுமான கந்தசாமிபாளையம் திருநாவுக்கரசு அவர்களுக்கு முதலாவதாகவும், அடுத்ததாக இன்னும் அம்மன் கலைக்குழு என்ற பெயரில் மாபெரும் ஒயிலாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நஞ்சுக்குட்டி மச்சான் அவர்களுக்கும், யாரை பார்த்து இந்த வள்ளிக்கும்மியை நாங்கள் கற்றுக்கொண்டோமோ அதற்கு மூல காரணமாக இருக்கின்ற 63 வேலம்பாளையத்தைச் சேர்ந்த எங்கள் அன்புக்குரிய மாப்பிள்ளைகள் அனைவருக்கும், முதன் முதலாக எனக்கு தங்களுடைய குழுவிலே பாடுவதற்கு வாய்ப்பு கொடுத்து இன்றும் கூட அன்பை பொழிந்து கொண்டிருக்கின்ற என் அருமை மைத்துனர் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்ட குழுவினுடைய நிறுவனர் பழனிவேல் மாப்பிள்ளை அவர்களுக்கும், அவரோடு இருக்கின்ற என் அன்புக்குரிய மாப்பிள்ளைகளுக்கும் தம்பிகளுக்கும், எங்களுக்கு முதன் முதலாக குரு என்ற வரையில் வந்து அண்ணன்மார் கதையை தீரன் கலைக்குழுவுக்கு சொல்லிக் கொடுத்த ராஜு என்கின்ற ராஜலிங்கம் அவர்களுக்கும், நாங்கள் அழைத்த போதெல்லாம் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வந்து பாடி அவர்களுடைய நிகழ்ச்சியிலும் நம்மை பாட வைத்த உடுமலைப்பேட்டை வலசுப்பாளையம் ராசு என்கின்ற செல்வகுமார் என்ற என் அருமை தம்பிக்கும், அவரது மாமாவும் வள்ளிக்கும்மியிலே சிம்ம குரலோனாக திகழக்கூடிய பூளவாடி திரு ராமசாமி மாமா அவர்களுக்கும், நாங்கள் அழைத்த போது வந்து நம்முடைய நிகழ்ச்சியிலும் பாடி தங்களுடைய நிகழ்ச்சியிலும் என்னை அழைத்து பாட வைத்த எங்கள் அருமை மாப்பிள்ளை சக்தி கலைக்குழுவின் மகால் மாப்பிள்ளை அவர்களுக்கும், செம்மனமலை வந்திருந்த பொழுது என்னை அழைத்து பாட வைத்த மங்கை வள்ளி கும்மியினுடைய நிறுவனர் அன்புக்குரிய சண்முக சுந்தரம் மாப்பிள்ளை அவர்களுக்கும், பொன்காளியம்மன் கோவிலில் எனக்கு பாட வாய்ப்பளித்த அன்புக்குரிய தமிழச்சி குழுவினுடைய தலைவி தாரணி பூபதி அவர்களுக்கும், முதன் முதலாக நாங்கள் இந்த குழுவை ஆரம்பித்து வள்ளிக்கும்மி ஆடும் பொழுது எங்களோடு இருந்து ஒரு வருட காலமாக தனியாக குழு எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அனுசுயா அவர்களுக்கும், அவர்களது கணவர் தரணிபதி அவர்களுக்கும், என்னோடு ஊர் ஊராக வந்து சலங்கை ஆட்டத்தை கற்றுக் கொடுத்த எங்களுடைய மாமா பேரன் நந்து அவர்களுக்கும், தீரன் கலைக்குழுவினுடைய பொருளாளராகவும் செயலாளராகவும் இன்றைக்கும் இருந்து நடத்தி கொண்டிருக்கின்ற மணல் சங்கர் அவர்களுக்கும், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக முதன் முதலாக இந்த வள்ளிக்கும்மியை சிவகிரியில் அரங்கேற்றம் செய்வதற்காக என்னை பயிற்சியாளராக சிபாரிசு செய்து அந்த செங்குந்தம் வள்ளிக்கும்மியிலே சேர்த்துவிட்ட பெரும்பரப்பு சாந்தி யுவராஜ் அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதன் முதலாக 168 பேரை வைத்து சிவகிரியிலே அரங்கேற்றம் செய்த, என்னை நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைத்த சிவகிரி செங்குந்தம் வள்ளிக்கும்மியினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வள்ளிக்கும்மியை முதன் முதலாக பாடி சலங்கை ஆட்டத்தை ஆடி அதை கற்றுக்கொண்ட கமசாமி வளையத்தைச் சேர்ந்த என் அன்புக்குரிய சகோதரிகளுக்கும் மாமன் மகள்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த குழுவை இந்த அளவுக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற என் அருமைக்குரிய மாப்பிள்ளைகளுக்கும் மருமகள்களுக்கும் மகன்களுக்கும் என்னோடு பணியாற்றுகின்ற சிவகுமார், கார்த்தி, பூபதி, செந்தில் ஆகியோருக்கும் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி இங்கே இந்த கலையை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற என் அருமை மாப்பிள்ளைகளுக்கும் தம்பிகளுக்கும் இந்த கோட்டை மாரியம்மனும் குழலியம்மனும் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டும் என்று வணங்கி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். நன்றி.